மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, அதாவது எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுலேருந்து இந்திய நாள் வரைக்கும் பரபரப்பாக போயிட்டு இருந்தது. ஏழு கட்ட எலெக்ஷனு அதோட பிரச்சாரங்கள் வந்து பயங்கரமாக போயிருச்சு.
ஆமா. ஆமா.
இனி வந்து பிரச்சாரம் ஒழிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒன்றாம் தேதி வந்து எலெக்ஷன் லாஸ்ட்டு கட்ட எலெக்ஷன் நடக்குது.
ம். ம், ம்.
இந்த பரபரப்பான சூழ்நிலையில் என்னென்ன நியூஸ் எடுத்துகிட்டு வந்து நம்ம அரசியல் அலசி ஆராய போகிறோம்.
அதாவது தினேஷ், என்னென்ன நியூஸ்ன்றதுக்கு முன்னாடி எங்க ரிலேஷன்லாம் வந்து kanyakumari போகணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா modi வந்து ஒரு தகவல் கொடுத்திருந்தாரு, தான் வந்து kanyakumariக்கு வரப்போறதாவும் தியானம் பண்ண போறதாவும்.
ஆமாம் ஆமாம்
அதனால அந்த ஒரு வாரமாவே அங்க யாரையும் சேர்க்கல, எதுவுமே பண்ண முடியல, படகு சவாரி கிடையாது, கடைங்க ஃப்ரீயா இல்லை, என் மக்களால வந்து வெளியில ஃப்ரீயா நடமாட முடியல, ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ட்ரிப்புமே வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அவர் மட்டும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போறாரு, நம்மளால போய் என்ஜாய் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரச்சாரம், கடைசி கட்ட பிரச்சாரம் இன்னையோட முடிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம் முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
முடிஞ்ச கையோட அவர் கிளம்பிட்டாராமே நம்ம தமிழ்நாட்டுக்கு.
ஆமாம், அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார், இது மாதிரி வந்து பிரச்சாரம் முடிஞ்ச கையோட kanyakumariயில் இருக்கிற விவேகானந்தர் பாறையில் வந்து நடுக்கடலில் இருக்கிற விவேகானந்தர் பாறையில் வந்து தியானம் பண்ண போகிறேன், மூணு நாள் தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா. ம். ம், ம்.
ஆனால் அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுலேருந்து ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, ஒரு சில கருத்துக்களை வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சுட்டே இருந்தாங்க.
ம். ம், ம்.
இன்னைக்கு பார்த்தோன்னா நம்ம காங்கிரஸ் தரப்புலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை என்ன பண்ணியிருக்காரு, கோ பேக் modi அப்படின்ற ஹேஷ்டேக்கும் பயங்கரமாக பெரிய இருக்கு.
ம். ம். ம், ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அதாவது modi எப்படி தமிழ்நாட்டுக்கு வரலாம், அதாவது ஒடிசால போயிட்டு தமிழர்கள் திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு திருடர்கள் வாழ்ற அந்த தமிழ்நாட்டுக்கு எதுக்கு modi வரணும் அப்படி, அப்போ வந்து தமிழர்கள் வந்து திருடர்கள் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு modi திருப்பி தமிழ்நாட்டுக்குள்ள தானே வந்து தஞ்சமாகிறாரு, அதனால எப்படி வரலாம் அப்படின்ற மாதிரி சரமாரியை கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ஆமா. ம். வரணும். ம். ம், ம். ஆமா.
ஒரு பக்கம் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இப்படி கேட்டிருந்தாலும் திமுக சார்பாக வந்து குமரி மாவட்ட தேர்தல் அதிக அதிகாரி கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
அதாவது இது வந்து தேர்தலுக்கு விதிகளுக்கு புறம்பானது, modi அவர்கள் வந்து தியானம் பண்றது தேர்தல் விதிக்கு புறம்பானது, அதனால வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ரத்து செய்யணும், அதுக்கு நீங்க வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு கோர்ட்லயும் வந்து மனு கொடுத்துருக்காங்க, தேர்தல் அதிகாரிகிட்ட மனு கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனா எதுவுமே யாருமே வந்து எந்த செவி கொடுக்கல.
செய்யல. ஆமா.
modi கன்ஃபார்மா வராரு, வந்துட்டு இருக்காரு, தியானம் பண்றதுக்கு வராரு. என்னென்ன ஏற்பாடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அலசி ஆராய்ஞ்சோன்னா மொதல் விஷயமா நம்ம கண்ணுக்கு போடுறது வந்து ரெண்டு டன்ல ஏசி வந்து இறக்கிருக்காங்களா தியான மண்டபத்துக்குள்ள.
ம். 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 ம்.
ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து வேர்க்குமா, அதனால அந்த வேர்க்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல் ஏசிடு இருக்கணும், அந்த தியான மண்டபத்துக்குள்ள ஃபுல் ஏசியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசியை ஃபிட் பண்ண போறாங்களா கடல் நடுவில் இருக்கிற அந்த மண்டபத்துல.
ம். அதாவது ஒரு கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம சரணடைய போறோம், இல்ல ஒரு தியானம் பண்ண போறோம்னா எல்லாமே துறந்துட்டு எதுவுமே ஞாபகம் இல்லாம போய் ஒரு சாதாரண மனிதரா உட்காரணும்.
ஆமா,
ஆனா இவர் எப்படி அங்கேயும் போய் லக்ஸரியா உட்கார்றாரு?
லக்ஸரியா உட்கார்றாரு. இன்னொரு விஷயம்னா கடல் நடுவில் இருக்குது அப்படி இருக்கும்போது கடல் காத்துகள் வந்து எவ்வளோ கூலிங்காக வரும்.
ம். ஆ. எவ்வளவு கூலிங்கா இருக்கும். ஆமா.
சும்மாவே காற்று வந்து நம்ம பீச் ஓரம் போனாலே காற்று வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூலிங்காக வரும்.
ம். ஆமா, ஆமா.
இப்போ கொஞ்சம் உள்ளே போகும்போது நம்மளுக்கு காற்று இன்னும் அதிகமாக கூலிங்காக தானே வரும்.
ம்.
ஆனால் ஒரு பார்த்தீங்கன்னா ஏசியோட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி இது பண்ணாங்க. இது போக அங்கேயே ஒரு ரூம் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்களாம் சகல வசதியோட.
ம். ம். ம்.
இவருக்கு சாப்பாடு வேண்டிய சாப்பாடுகள், இவர் வெளியவே வராத அளவுக்கு அங்கே என்னென்ன இருக்கணுமோ சகல வசதிகளும் வந்து அங்கே வந்து ஒரு ரூம் ஒன்று ரெடி பண்ணுறாங்களாம்.
ம். ம். ம்.
இது போக வந்து படகு சவாரியெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்களாம்.
ம்.
பொதுமக்கள் வந்து யாரும் வந்து பார்வையிடக்கூடாது, சுற்றுலா பயணிகள் யாரும் வந்து பார்வையிடக்கூடாது, கடை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாளைக்கு வந்து பயங்கர கட்டுப்பாடு விட்டுருங்க.
ஆ.
இது ஒரு பக்கம் பொதுமக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து சம்மர் ஹாலிடேஸுக்காக நாங்கள் வந்தோம், நாங்கள் வந்து பார்வையிடுறதுக்காக தான் வந்தோம், திருவள்ளுவர் மண்ட சிலையையும் விவேகானந்த மண்டபத்தையும் வந்து நாங்கள் பார்வையிடுறதுக்காக வந்தோம், அந்த பகவதி அம்மன் கோயிலில் இருக்குது, அங்கேயே நாங்கள் தரிசனம் பண்ணுறதுக்கு வந்தோம்.
ஆமா. ம். ம்.
ஆனால் modi வர்றதுனால இது எல்லாமே எங்களுக்கு வந்து இதுவாக இருக்குது, நாங்கள் ஏமாற்றத்தோட திரும்பி போகிறோம்னு சொல்லிட்டு சுற்றுலா பயணிகள்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா. ஆமா. அது ரொம்ப பெரிய விஷயம்ல.
ஆமாம், ஒரு சில பக்கம் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா படகு சவாரி பண்ணுறாங்கன்னா எங்கள் வாழ்வாதாரமே போயிருச்சுங்க, இப்போ சுற்றுலா டைம் இந்த சம்மர் ஹாலிடேஸ்லாம் நாங்கள் சம்பாதிக்க முடியும்.
ம். ஆமா. மூணு நாளுக்கு என்ன ஆகுறது? ஆமா.
ஆமாம், ஏன்னா ஏன்னா சம்மர் ஹாலிடேஸே முடிய போகுது, ஸ்கூலும் ஓப்பன் பண்ண போகிறாங்க.
ம். ஆமா.
ஸோ இந்த சம்மர் ஹாலிடேஸ்லாம் நாங்கள் சம்பாதிக்க முடியும், எங்களுடைய வாழ்வாதாரம் இதில் போயிருச்சு, ப படகு சவாரிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
வியாபாரிகள் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, வர சுற்றுலா பயணிகள் வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க.
ம்.
அவரு கடல் நடுவில் தானே அங்கே இருக்காரு, நாங்கள் கரையில் தானே அங்கே இருக்கோம், எங்களுக்கு என்னங்க கடை கடையெல்லாம் சாத்த சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரிகள் எங்கள் வியாபாரமாக போயிருச்சு.
ஆமா. ஆமா.
இது ஒரு வருதுனால ஏற்கனவே வந்து என்ன பார்த்தோன்னா நம்ம டி நகரில் ரோட் ஷோ நடத்தினார்ல, அப்போவே வந்து என்ன பண்ணாங்க, டி டி நகரில் இருக்கிற அந்த கடைகள்லாம் வந்து அடைக்கப்பட்டது.
ஆமா.
அப்போவே நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இந்த தள்ளு வண்டியில் இருக்கிறவங்க, பிளாட்ஃபார்மில் கடை போடுறவங்க, அவங்களாம் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வாழ்வாதாரமே போயிருச்சு, அவர் வந்தாருன்னா அவர் ஒரு பக்கம் வந்துட்டு போட்டாங்க, நாங்கள் என்னங்க அப்பா பண்ணோம், எங்கள் கடைங்கெல்லாம் வந்து சாத்த சொன்னாங்க, எங்களுக்கு வாழ்வாதாரமே போயிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கும்பிட்றாங்க.
ம். ஆமா. நாங்க என்னங்க பண்ண போறோம்? ஆமா.
இப்போ kanyakumariயிலேயும் இதே நிலைமை தான்.
ம்.
அதாவது கடை வியாபாரிகள் வந்து எங்களுடைய வியாபாரமே போயிருச்சு, நாங்கள் இந்த சுற்றுலா பயணிகள் வரும்போது தான் எங்களுடைய வியாபாரங்கள் நாங்கள் பார்க்க முடியும், நார்மல் டைமில் எங்களுக்கு வந்து வியாபாரம் ஆகுறது கம்மியாகும், ஆனால் இதுமாரி சம்மர் ஹாலிடேஸில் சுற்றுலா பயணிகள் வரும்போது எங்களுக்கு இன்னும் அதிகமாக வியாபாரம் நடக்கும், நாங்கள் வந்து கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி நாங்கள் இதுமாரி வியாபாரம் பண்ணுறோம், இதுமாரி எங்களை பண்ணுறாங்களே சொல்லிட்டு வியாபாரிகள் ஒரு பக்கம் கண்ணீர் விடுறாங்க.
ஆமா. ம், ம். கண்டிப்பா.
படகு சவாரிகள் அவங்க வந்து ஒரு பக்கம் கண்ணீர் விடுறாங்க. பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா கண்ணீர் வடிக்கிறாங்க modiயோட வருகை கொண்டு.
ஆமா.
இவர் modi வர்றதான சுயநலத்துக்காக வராரு.
ம்.
ஏன்னா இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எலெக்ஷன் காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே இதே மாதிரி தான் கோயிலில் எலெக்ஷன் முடிச்சுட்டு போய் தியானத்தை மேற்கொண்டார்.
ஆமா. ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் அதுமாரி போயிட்டு தியானம் மேற்கொண்டார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே போல் வந்து என்ன பண்ணுறாரு, ரெண்டாயிரம் நம்ம kanyakumari மாவட்டத்தில் வந்து தியானம் மேற்கொள்றாரு.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள், வியாபாரிகள், படகு சவாரிகள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க.
இவ்ளோ பேர் பாதிக்கப்படுறாங்க.
இவர் ஒருத்தரால இவ்வளோ பேரும் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம கர்நாடகா அரசுல வனத்துறை சார்பாக இவர் வந்து ஒரு ஸ்கீம் ஒன்று ஓப்பன் பண்ணார்.
ம்.
அப்போ வந்து ஒரு ஹோட்டலில் தங்கினாரு, எண்பது லட்ச ரூபா வந்து தங்கி, ஆமாம் ஒரு நாள், ஆமாம் அந்த விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எண்பது லட்ச ரூபா செலவாயிருச்சு அந்த ஹோட்டலில் தங்குனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபமாக அதோடைய கேஸில் வந்து சப்மிட் பண்ணலை, காசு பேமெண்ட் தரல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
ஆ, ஆமாமா. நானும் அத கேள்விப்பட்டேன். ம். ஆமா. ம்.
அப்புறம் கர்நாடக அரசு வந்து என்ன பண்ணிட்டாங்க, தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போது இவர் தமிழ்நாட்டுக்கு வராரு, தியானம் பண்ணுறாரு, இவர் தனிப்பட்ட விதமாக தான் வராரு, அரசு நிகழ்ச்சிக்கு வரல.
ம். ஆமா.
ஆனால் இவ்வளோ பணங்கள் செலவாகும் இவருக்கு வந்து ஏசி, லக்ஸரி ரூமு, பாதுகாப்பு ஏற்பாடுகள், இவ்வளோ பணங்கள்.
வரல. ம். ஆமா. எவ்ளோ பேரு அவங்கவங்க போலீஸ்காரங்க அவங்க வேலையை விட்டுட்டு இங்க வந்து நிக்கணும்ல.
ஆமாம் ஆமா, எவ்வளோ பணங்கள் வந்து செலவாகும், இந்த காசெல்லாம் வந்து எந்த அரசு தரும், யாருடைய செலவு கணக்கில் எழுதுவாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா வந்து இவர் வந்து அரசு நிகழ்ச்சிக்கு வரல, தனிப்பட்ட விதமா வராரு.
கண்டிப்பா.
அப்போ இவர் பிரதமருடைய செலவு கணக்கில் எழுதுவாரா இல்லை மோடியோட வரவு செலவு கணக்கில் எழுதுவாரான்றது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ம்.
அது நம்மளுக்கு தெரியல.
ம்.
ஸோ இவர் வந்து ஏதோ ஒரு ஆதாயத்தினால வராரு. ஒரு பக்கம் காங்கிரஸோடைய எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் வந்து திமுக எதிர்ப்பு. பழையபடி கோ பேக் modi ஹேஷ்டாக்ன்றது பயங்கரமா இது இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இவர் வருது வந்து ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் வர்றாரு அப்படின்றது வெட்ட வெளியா தெரியுது.
கண்டிப்பா. அதாவது தினேஷ், நான் கூட நினைச்சேன், சரி ஓகே தியானம் பண்ண வராரு, ஏதோ ஒரு மன அமைதி, இவ்வளோ நாள் நிறைய வேலை பார்த்திருப்பாரு, அதனால மன அமைதியை தேடி இங்க வராரு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி நான் கூட ஓகே நல்லதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் இப்ப நீங்க சொல்லும் போதுதான் தெரியுது இதுல இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதே வந்து.
ஆமா, ஒரு சொகுசான வாழ்க்கை. இவர் வந்து தியானம் பண்ண, நீங்க சொல்ற மாதிரி தியானம் பண்றவங்க வந்து எதுவுமே பார்க்க மாட்டாங்க.
ம். ம். ஆமா.
போயிட்டு என்ன பண்ணுவாங்க, தெய்வத்தை பக்கத்துல வந்து தெய்வத்தை பார்த்து தியானம் பண்றாங்க.
ஆமா.
ஆனா இவர் வந்து ஃபுல் செட்டிங்கோட வராரு, ஃபுல் செட்டப்போட வராரு.
ம். ம்.
ஏசி இருக்கணும், லக்ஸரி ரூம் இருக்கணும், எல்லாரும் வரக்கூடாது, பாதுகாப்பா இருக்கணும்.
ஆமா. அதுக்கு அவர் அவங்க வீட்டு பூஜை ரூம்ல ஏசி வச்சுட்டு உட்கார்ந்து தியானம் பண்ணலாமே.
ஆமா, அவர் ஆமா கண்டிப்பா அவர் வந்து அவர் நீங்க சொன்ன மாதிரி பூஜை ரூம்லயே உக்காஞ்சி தியானம் பண்றாங்க.
ம்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் பயங்கரமா லக்ஸரியா வராரு.
ம்.
ஸோ ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக வராரு. ஒரு சில ஒரு ஒரு பக்கம் வந்து எதிர்கட்சிகள் வைக்கிற வாதங்களை வந்து நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
ஸோ எதுவா இருந்தாலும் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
கண்டிப்பா தினேஷ். அப்புறம் தினேஷ், உட்கட்சி பூசல் அப்படிங்கறது வந்து பாஜக ரொம்ப அதிகமா இருந்துகிட்டு இருக்கு, அது வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.
ஆமா ஆமா
சரி முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா modiக்கும் நிதின் கட்காரிக்கும் ஏதோ பிரச்சனையாமே.
ஆமா அது இந்த பிரச்சனை வந்து இப்ப ஏற்படுது இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே இந்த பிரச்சனைகள் வந்து உட்கட்சி பூசல் வந்து modi, நிதின் கட்கரி இவங்க ரெண்டு பேருக்கான உரசல்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருக்கு.
ம். ம்.
அது வந்து அவங்களுக்குள்ளேயே இருந்தது, இன்னும் பூதாகரமா வெளியப்படலை. ஆனா இந்த எலெக்ஷன்ல அது வந்து பூதாகரமா வெளிப்பட்டிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆல்ரெடி நிதின் கட்கரி வந்து பாஜகவோட தலைவராக இருந்திருக்காரு, அவரோட மூத்த தலைவர்.
ஆமா.
ஏ சீனியாரிட்டின்னு பார்த்தா அவர் தான்.
ம்.
அதுக்கப்புறம் modi, அமித்ஷா அப்படி வரணும்.
ம்.
ஆனா modiயும் அமித்ஷாவும் கூட்டு சேர்ந்துட்டு பாஜகல இருக்கிற மூத்த தலைவர்களை வந்து அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, அதாவது அவங்களுக்கு கீழே வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சுகள் வந்து.
ம். ம்.
உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா அத்வானி, எல் கே அத்வானி, அவர் வந்து மூத்த தலைவர்.
ஆமா.
வாஜ்பாய்க்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எல் கே அத்வானி தான் மூத்த தலைவரா இருந்தாரு. ஆனா modi அவர்கள் குஜராத்ல சிஎம் இருக்கும்போது அத்வானியுடைய செயல்பாடுகளும் modiயுடைய செயல்பாடுகளும், அதுக்கப்புறம் இவர் பிரதமர் வேட்பாளராக வந்துட்ட பிறகு அத்வானியோட செயல் இது செயல்பாடுகளும் modiயோட செயல்பாடுகளும் வேறு வேறு வேரியேஷன் காட்டுச்சு.
ம். ஆமா.
ஏன்னா இவர் வந்து பதவிக்காக எல்லாரையும் காலை பிடிப்பாரு, பதவிக்கு வந்துட்ட பேர் காலை வாரி விட்டுருவாரு அப்படின்றது பாஜகக்குள்ளேயே இல்ல பேசும் பொருளாயிருச்சு, அவங்களுக்குள்ளேயே பேசும் பொருளாச்சு.
தெரிஞ்ச கதை தான். ம். ம்.
என்ன ஒரு விஷயம்னா, ஆர்எஸ்எஸ் ஓட பின்புலத்துலதான் வந்து பாஜக வந்து modiயை முன்னாடி நிப்பாட்டி ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு என்னன்னா நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்ற ஒரு பேச்சு.
ஆமா.
ஆனா modi, அமித்ஷா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்ட பிறகு ஆர்எஸ்எஸ் சுத்தமா கண்டுக்கல. இவங்களுடைய அதிகாரம் தான் அதிகமா இருந்தது, இவங்களுடைய வாய்ஸ் தான் அதிகமா இருந்தது. ஆர்எஸ்எஸ் வந்து எதனா ஒரு கோரிக்கை முன் வச்சா கூட அமித்ஷா modi சொல்றதை தான் கேட்கிற மாதிரி நிலைமைக்கு வந்தது.
ம்.
ஆர்எஸ்எஸ் ஓட வாய்ஸ் வந்து அங்க வந்து எடுபடலை அப்படின்ற மாதிரி பேசப்படலாச்சு.
ஆமா. ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிதின் கட்கரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாரு. என்னன்னா, ஆஹ் வெற்றியா இருந்தாலும் தோல்வியா இருந்தாலும் அது தலைமை தான் ஏத்துக்கணும்.
ஏத்துக்கணும்.
ஒரு எம்எல்ஏ எம்பி செயல்படலைன்னா அது தலைமை தான் ஏத்துக்கணும்.
ஆமா.
ஆனா இங்க இருக்கிற தலைமை வந்து என்னன்னா, வெற்றியா இருந்தா அவங்க ஏத்துப்பாங்க, தோல்வியா இருந்தா மத்தவங்க மேல பழியப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
அடுத்தவங்க மேல திணிச்சிருவாங்க.
அப்பத்திய தலைமை வந்து யார் இருந்ததுன்னா அமித்ஷா தான் தலைவரா இருந்தார்.
ம்.
சோ அமித்ஷாவை தான் தாக்கி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே சில கருத்து வேறுபாடுகள் வந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா modi, அமித்ஷா, நிதின் கட்கரி இவங்க மூணு பேரும் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் வந்து என்ன பண்ணிருக்குன்னா, நிதின் கட்கரியை முன்னாடி நிப்பாட்டலாம், நிதின் நிதின் கட்கரியை சப்போர்ட் பண்ணலாம்.
ம்.
சீனியாரிட்டி படி பார்த்தா நிதின் கட்கரி தான்.
ஆமா.
அதனால வந்து இந்த எலெக்ஷன்ல ஒருவேளை ஜெயிச்சிட்டாங்கன்னா, பிஜேபி ஜெயிச்சிட்டாங்கன்னா, இந்திய கூட்டணி ஆட்சியோட ஜெயிச்சிட்டாங்கன்னா நிதின் கட்கரியை பிரதமரா வேட்பாளர் நிப்பாட்டலாம். modi வந்து பிரதமர் வேட்பாளர் இல்ல.
ம்.
ஏன்னா இப்ப சப்போஸ் பிரதமர் வேட்பாளரா modi இருந்துட்டாரு, அவரு எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பைலா.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் யாரு பிரதமர் ஆக்கணும்னா அமித்ஷா ஆக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய கணக்கு. ஆனா ஆர்எஸ்எஸ் ஓட பின்புலம் என்னன்னா நிதின் கட்கரியை முன்னாடி நிப்பாட்டலாம்.
ம். நிதின் கட்கரி. ம்.
ஏன் நிதின் கட்கரியை முன்னாடி நிப்பாட்டலாம்னா, ஆர்எஸ்எஸ் ஓட நிதியோட நிர்வாகத்தை வந்து நிதின் கட்கரி அழகா மெயின்டைன் பண்ணியிருந்தாரு.
ம். ம்.
இன்னொன்னுன்னா நிதின் கட்கரி ஒரு பெரிய பிசினஸ்மேன். அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஃபுல் பேக் போனா வந்து நிதின் கட்கரி இருக்காரு.
ஓகே. ம். ம். ம்.
அவர் வந்து ஃபைனான்சியல் வைஸா பார்த்தீங்கன்னா அவர் பயங்கரமா வந்து நிதின் கட்கரி வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தார்.
ம்.
அதனால வந்து ஆர்எஸ்எஸ் வந்து என்ன பண்ணினா, அதே போல modi க்கு வந்து ஆப்போசிட்டா இருக்காங்க. ஏன்னா குஜராத்தா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், இந்த மாநிலங்கள்லாம் வந்து என்னன்னா ஆர்எஸ்எஸ் வந்து பாஜகவுக்கு வந்து அகைன்ஸ்டா இருந்தது.
ஆமா. எல்லா இடத்துலயுமே modi க்கு எதிர்ப்பு தான்.
பாஜகவுக்கு அகைன்ஸ்டா விட modi அமித்ஷாக்கு வந்து அகைன்ஸ்டா இருந்தாங்க.
ஆமா.
அதனால இந்த வாட்டி எலெக்ஷன்ல நம்ம ஒரு வேளை ஜெயிச்சுட்டோம்னா, திருப்பி நம்ம ஆட்சி அமைச்சிட்டோம்னா நிதின் கட்கரி வந்து நம்ம முன்னாடி நிப்பாட்டலாம் அப்படின்ற ஒரு பேச்சுகள் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த பேச்சுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் modi, அமித்ஷா, நிதின் கட்கரிக்கான உரசல்.
உட்கட்சி பூசல்.
ஆமா, உட்கட்சி பூசல். இந்த உட்கட்சி பூசல் வந்து இங்க மாத்திரம் இல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு அண்ணாமலை தலைவரா நீட்டிப்பாரா நீட்டிக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா இவங்க ஜெயிக்கிறத பொறுத்து, வாக்கு வங்கி வாங்குறத பொறுத்து இருக்கு அண்ணாமலை தலைவரா தொடர்வாரா தொடர மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
கண்டிப்பா. ம். ஆமா.
அதே போல மேலிடத்துலயும் வந்து நிதின் கட்காரி மேக்சிமம் இவங்க வெற்றி வாய்ப்புகள் வந்துருச்சுன்னா நிதின் கட்காரி அடுத்த பிரதமரா வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்புகளும் இருக்கு.
ஆமா, அதுக்கான வேலைகள் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து பயங்கரமா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ நம்ம வந்து எலெக்ஷனோட ரிசல்ட்ல வந்து பாஜக வந்து என்டிஏ கூட்டணி வந்து ஜெயிக்கிறாங்களா ஜெயிக்கலையோ, ஆனா ஜெயிச்சுட்டா யாரு பிரதமர் வேட்பாளரா வருவாங்க அப்படின்றத இப்பவே ஒரு சின்ன பொரியா பூதாகரமா கிளம்பி இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இவங்க வந்து இந்தியா கூட்டணியில யாரு பிரதமர் பிரதமர்ன்ற ஒரு கேள்விக்குறி வந்தது.
ம்.
ஆனா இவங்களுக்குள்ளே வந்து நிறைய சண்டைகளை வச்சுட்டாங்க. இவங்களுக்குள்ளே ஃபர்ஸ்ட் என்னன்னா கருத்து வேறுபாடுகள் உண்டு.
ம்.
அடுத்த பிரதமர் வேட்பாளர் யாருன்ட்டு பிரதமர் வேட்பாளர் narendra modiன்னு முன்னிறுத்தினாலும் ஆனா அவர் நீட்டிக்க மாட்டாரு, நிதின் கட்காரி தான் வருவாருன்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் ஒரு பக்கம் கை தூக்கி இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
ஆஹ் இதுல வந்து ஆர்எஸ்எஸ் ஓட கை ஓங்குமா ஓங்காதா அப்படின்றத பார்க்கணும். இன்னொரு பக்கம் modi வந்து ஆர்எஸ்எஸ் சமாதானப்படுத்துறதுக்காகத்தான் இந்த இஸ்லாமியர்கள் தாலி
ம்.
ஆமா.
இந்த இந்த மேட்டர்லாம் எடுத்து போட்டாரு, நாரி சக்தி அந்த மேட்டர்லாம் இழுத்து விட்டாரு அப்படின்ற ஒரு பேச்சுகள்.
ம். ம்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து பயங்கர கோபமா இருக்காங்க அமித்ஷா மேலேயும் பிரதமர் modi மேலேயும்.
ம். ம்.
அதனால வந்து ஆர்எஸ்எஸ் வந்து கூல் பண்றதுக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் எடுத்தாரு.
இதெல்லாம் பேசியிருக்காரு.
ஸோ அதனால வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா ஆர்எஸ்எஸ் வந்து முழுக்க முழுக்க என்ன பண்ணிருக்காங்க, நிதின் கட்கரியை தான் நம்ப வச்சு இது பண்ணிருக்காங்க. சரி பார்ப்போம் நம்ம எது எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
அதாவது modiக்கு வந்து ஃபுல்லாவே சுத்தி சுத்தி எதிர்ப்பு தான் அடிக்குது.
ஆமா, கட்சிக்குள்ளேயே எதிர்ப்புகள் வந்திருக்கு.
ம். ஒரு வழியா தினேஷ் இப்ப வந்து ஆறு நாள்ல இருந்து அஞ்சு நாள் ஆயிடுச்சு கிளைமேக்ஸுக்கு.
ஆமா
சோ மத்தியில யாரு ஆட்சி அமைக்க போறா அப்படிங்கறத வந்து ஒரு நாலு மாநிலம் தான் தீர்மானிக்குதாமே.
ஆமா, அந்த மாநிலங்கள் வந்து தான் தீர்மானிக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கிளைமேக்ஸ் கிட்ட கிட்ட நெருங்கிருச்சு.
ஆமா.
ஏன்னா வந்து ஜூன் நான்காம் தேதி வந்து ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க.
ம். ம். ம்.
நாலு அன்னைக்கு வந்து எலெக்ஷன், இப்போ லாஸ்ட் கட்ட எலெக்ஷன் நடக்க போகுது.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணி நம்மளுக்கு வந்து ரிசல்ட் சொல்லிடுவாங்க. இந்த ரிசல்ட்ல வந்து யார் வந்து மத்தியில் ஆட்சி அமைக்க போறா, அதாவது பாஜகவே தொடருமா இல்லை புதுசா இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிய வந்து நம்மளுக்கு இருக்குது.
ம். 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 ம்.
அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம்.
ஆமா.
இப்போ வந்து என்னன்னா நம்மளுக்கு வந்திருக்கிற சர்வே படி ஒரு நான்கு மாநிலத்துல வந்து இந்த வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்க போறாங்க.
ம்.
அதாவது ஆஹ் யார் மத்தியில் ஆட்சியில வைக்கிற போறா, அது எந்தெந்த மாநிலம்னா பீகார், மேற்கு வங்கம், ஒடிசா, மகாராஷ்டிரா.
அது என்ன நாலு மாநிலம்?
இந்த நான்கு மாநிலத்துல வந்து யாரு கணிசமான வாக்குகள் வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து என்னன்னா ஆட்சியில உக்காஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்கு ஒரு சர்வே வந்திருக்கு.
ம். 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 ஆட்சி அமைக்கலாம். ம்.
கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இடத்துல வந்து இந்தியா கூட்டணி வந்து சீட்டுகளை வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கருத்து கணிப்பு.
ம். ம். ம்.
அதுலயே நம்ம பார்த்தோம்னா தென்னிந்தியால வந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு இடம்.
ம்.
இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு இடத்துல வந்து ஆஹ் இருபது இருபத்தி ரெண்டு இடம் தான் அவங்க வந்து வருவாங்க, பாஜக வந்து வின் பண்ணுவாங்க, அதுவும் கர்நாடகால தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது.
வின் பண்ணுவாங்க பாஜக. ம். ஆ.
ஆனா நூத்தி முப்பது இடத்துல வந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு இடத்துல வந்து இந்தியா கூட்டணி வந்து வந்துரும், தென்னிந்தியால மாத்திரம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது தவிர்த்து பீகார், ஒடிசா, ஆஹ் மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் இதுல வந்து நூத்தி ஐம்பது இடத்துல வந்து வந்துருவாங்க, இந்தியா கூட்டணி வந்துரும்.
ம். ம்.
ஆக மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இடத்துல வந்து இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைப்பாங்க, வின் பண்ணி வந்து ஆட்சி அமைப்பாங்க, அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கான கருத்து கணிப்பு வந்திருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்தியா கூட்டணிக்கான உரு வெற்றி உறுதி செய்யப்பட்டதுன்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
அதுல முக்கியமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சர்வே நம்ம எடுத்து பார்த்தோம்னா பீகார்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதி பிஜேபி பெற்றது. ஆனா இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாருடைய ஆட்சி அங்க அமையுது.
ம்.
இப்ப நிதிஷ்குமார் வந்து என்னன்னா ஆஹ் இப்போ ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட இணைஞ்சு கூட்டணி வச்சு ஆட்சியை தக்க வச்சாரு.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணாரு, அங்கிருந்து பிரிஞ்சு இப்ப பிஜேபி கூட வந்து கூட்டணி வச்சு என்ன பண்றாரு, ஆஹ் இந்த எம்பி எலெக்ஷனை சந்திக்கிறாரு.
ம். ம். ம்.
ஸோ இவருடைய வந்து இது மாதிரி மாறி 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 வந்து அரசியல் பண்றதுனால மக்களிடம் ஒரு அதிருப்தி இருக்கு நிதிஷ்குமார்னால.
ஆமா. ம்.
அதனால வந்து இப்போ வந்து அந்த தொகுதிகள் வாங்க மாட்டாங்க, முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வராது, பிஜேபியும் வராது, நிதிஷ்குமாரும் வரமாட்டாங்க, அங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஆதரவு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்துல நாற்பத்தி ரெண்டு தொகுதியில பிஜேபி பதினெட்டு தொகுதி வச்சது, திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இருபத்தி ரெண்டு வச்சது. இப்போ இப்போ வந்து முப்பதுல வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த முப்பது தொகுதி வராது. அதே போல ஒடிசால பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மொத்தம் இருபத்தி ஒன்பது தொகுதியில பிஜு ஜனதா தளம் வந்து பன்னெண்டு தொகுதி எடுத்தது, பாஜக வந்து எட்டு தொகுதி எடுத்தது.
ம்.
இப்ப அந்த எட்டுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மகாராஷ்டிரால நாற்பத்தி எட்டு தொகுதியில சிவசேனாவோட கூட்டணி வச்சு இருபத்தி மூணு தொகுதியில பாஜக வந்தது.
ம்.
ஆனா இப்ப அங்கேயே வந்து குளறுபடியாச்சு.
ம்.
சிவசேனா ரெண்டா உடைஞ்சு உத்தவ் தாக்கரே, ஏக்நாத் ஷிண்டே ரெண்டு சிவசேனாவா இருக்கு.
ஆமா.
இதுல வந்து ஏக்நாத் ஷிண்டேவோட பாஜகவோட கூட்டணி வைக்குது.
ம்.
உத்தவ் தாக்கரே சிவசேனா வந்து காங்கிரஸ் இந்தியா கூட்டணி சேர்ந்து அவங்க வந்து ஆட்சி இது தேர்தல் களம் காண்றாங்க.
ம். ஆமா.
ஆனா இப்ப அங்கேயே குளறுபடி இருக்கிறதுனால அங்கேயே இருபத்தி மூணு சீட்டு வராது.
ம்.
ஆக மொத்த இந்த நான்கு தொகுதி, இந்த நான்கு மாநிலத்தில் இருக்கிற தொகுதிகளை வந்து பாஜக வந்து அவங்க நினைக்கிற அந்த தொகுதிகள் வாங்க மாட்டாங்க, அது எல்லாமே இந்தியா கூட்டணி தான் ஆதரவா இருக்கு, சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில வந்து பாஜக வந்து வெற்றி பெறாது, அவங்க வரமாட்டாங்க, இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும், அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கான கருத்து கணிப்பு சொல்லுது.
சர்வே எல்லாம் இப்படி சொல்லுது தினேஷ். ஆனா இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நானூறுக்கு நானூறுன்னு சொன்னாங்களே.
ம் ஆமா, இப்போ நானூறுக்கு நானூறுன்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஸ்டார்டிங்ல இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கட்டு செகண்ட் கட்டு எலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த நானூறு பேச்சே வரல.
ம். ம். ம்.
அதாவது இவங்க வெற்றி வின் பண்ணா போதும், நாங்க வெற்றி பெற்றா போதும்பா, எங்களுக்கு வந்து நானூறு வேணாம், எங்களுக்கு ஐநூறு வேணாம், எங்களுக்கு முந்நூறு வேணாம், நாங்க வந்து ஆட்சியில திருப்பி உக்காஞ்சா போதும், அந்த அளவுக்கு எங்களுக்கு கூட்டணி ஆட்சி இருந்தா கூட ஓகே, நாங்க தனி மெஜாரிட்டியா வரனால கூட கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் ஓகே அப்படின்ற ஒரு மனப்பான்மைக்கு வந்துட்டாங்க.
ம். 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 ஓ. ம். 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 ம்.
ஸோ நம்மளுக்கு வந்து நான் தான் முன்னாடியே சொன்னல, ஆறாம் கட்ட எலெக்ஷனே வந்து முழுமையான ரிசல்ட் கொண்டு வந்துச்சு.
ஆமா.
இப்போ ஏழாம் கட்ட எலெக்ஷன்ல இன்னும் அதிகமான பெரும்பான்மை யாருக்கு, இந்தியா கூட்டணிக்கு இன்னும் எவ்வளவு சீட்டு வரும் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். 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 ம்.
ஸோ இருநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகள் இந்தியா கூட்டணிக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
சூப்பர்.
அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்கன்றது நம்மளுக்கு ஒரு சர்வே வந்திருக்கு.
உண்மையிலே ரொம்ப சூப்பரான ஒரு நியூஸ் தினேஷ். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தினேஷ், நம்ம பாஜக வந்து எப்பவுமே இப்படிதான், அது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நடந்துச்ச ஒரு விஷயம், அண்ணாமலை கொளுத்தி போட்டாரே நம்ம ஜெயலலிதா அம்மாவை பத்தி.
ஆமா ஆமா, இந்துத்துவவாதி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
சோ ஆ ஆமா. சோ அந்த விஷயத்துக்கு வந்து பலரும் வந்து அவங்களோட கட்சியில இருந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சசிகலா அம்மாவும் அவங்களோட பதிலடியை கொடுத்திருந்தாங்க.
ஆமா
ஆனா டிடிவி தினகரன் வந்து ஏதோ அவர் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி அவருக்கு சிங்சாங் அடிச்சிருக்காரு போலவே.
ஆமா, என்ன விஷயம்னா நம்ம அண்ணாமலை வந்து ரெண்டு நாள் முன்னாடி என்ன பண்ணாரு, ஜெயலலிதா வந்து இந்துத்துவ தலைவர், அவங்க இந்து மதத்தை வந்து உயர்த்தி பிடிச்சாங்க, இந்துத்துவவாதியே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ஆமா. ம்.
அது தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்ணாங்க, அது ஆமா வச்சாங்க.
ம்.
ஆமா, அவங்க அந்த அம்மா வந்து கரசேவைக்காக பணியாற்றினாங்க, ஆட்கள் எல்லாம் அனுப்பி பணியாற்ற வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமா. ம்.
ஆனா இதை முழுக்க முழுக்க வந்து ஆஹ் அதிமுக தரப்பா இருக்கட்டும், அதிமுக சார்ந்தவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, இதை முழுக்க முழுக்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம். ஆமா, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
நம்ம உதாரணத்துக்கு சசிகலாவா இருக்கட்டும், ஆஹ் நம்ம ஜெயக்குமார், ஆர் பி உதயகுமார் இவங்கெல்லாம் வந்து நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம். ஜெயக்குமார். ஆமா.
ஜெயக்குமார்லாம் வந்து பயங்கரமா பொங்கி எழுந்தாரு. அவங்க கரசவைக்கு வந்து ஆட்களை அனுப்பி வேலை செஞ்சாங்கன்னா நான் கட்சியை விட்டு விலகி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவாலெல்லாம் விட்டாரு, பயங்கரமா இது பண்ணாரு.
ம். ஆமா. ம்.
இது ஒரு விதத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏன்னா அதிமுக பாஜக அப்படின்னு வரும்போது கொழுந்து விட்டே இருந்துச்சு.
ஆமா.
இப்ப என்ன புதுசா கலப்பி போட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம டிடிவி தினகரன் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அண்ணாமலை சொன்னது வந்து தவறே இல்லை ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ஆமா. ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா சசிகலா அவங்களுடைய சித்தி இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயலலிதா வந்து மத நம்பிக்கை உள்ளவங்க, அவங்க வந்து தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க, சாமி கும்பிடுவாங்க.
ஆமா. ம்.
அவங்க வந்து நான் அந்த தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அந்த மதத்து மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க, ஆனாலும் வந்து அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா எல்லாருக்கும் பொதுவா இருந்தாங்க, கிறிஸ்தவர்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும் எல்லாருக்கும் பொதுவா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, அந்த கருத்து சொன்னாங்க.
ஆமா. ஆமா.
ஆனா மதவெறியர் இல்ல, இந்துத்துவவாதி இல்ல, அவங்க வந்து தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ம்.
இஸ்ல இது நம்ம ஜெயக்குமார் என்ன சொன்னாரு, இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆதரவா இருந்தாங்க, கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமா.
ஆனா டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை ஒரு பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறதுனால வேற வழி இல்லாம இப்படி சொல்றாரா?
ம்.
ஏன்னா அதிமுக தரப்புல இருந்து ஆதரவான ஒரு விமர்சனங்கள் வேணும்ல, ஏன்னா எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரியக்கூடாது.
ஆமா.
இப்போ வந்து டிடிவி தினகரனுடைய சித்தி வந்து அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, பாஜக கூட்ட கூட்டணியில இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஆனா அதிமுக சைடு சார்பா நம்மளுக்கு வந்து ஒரு ஆதரவான கருத்து வேணுமே அப்படின்றதுக்காக டிடிவி தினகரனை கிளப்பிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா ஓபிஎஸ் வந்து இது வரைக்கும் எதுவுமே அதை பத்தி பேசவே இல்லை.
ம். ஆமா. எடப்பாடியுமே எதுவுமே பேசலையே.
ஆமா, எடப்பாடி பேசல, ஓபிஎஸ் பேசல. ஏன்னா இப்ப டிடிவி தினகரன் பேசுறாரு, ஏன்னா அவரோட கூட்டணி இருக்கிறதுனால என்ன பேசியிருக்காரு, இது மாதிரி சொல்லியிருக்காரு.
பேசவே இல்லையே. ம். ம்.
அது அண்ணாமலை சொன்னது தப்பே இல்லப்பா.
ம்.
அவங்க வந்து ஏன்னா இந்துத்துவவாதி இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் வந்து நேசிக்க முடியும், எல்லாரும் அனுசரிச்சு போக முடியும்.
ஆமா.
ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி நாலுல ஆஹ் காஷ்மீருக்கு வந்து முன்னூத்தி எழுபது ரத்து செய்ய போறோம் அப்படின்னு சொல்லும்போது கூட அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், அது நான் வந்து அவங்க வந்து சிறப்பு அந்தஸ்து வந்து கேன்சல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆதரவா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு நம்ம டிடிவி தினகரன்.
ம். ம். ஆமா.
ஆனா ஒரு கேள்வி வருது, அப்படி சொன்ன அதிமுக வழியில வந்த டிடிவி தினகரன் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து முன்னூத்தி எழுபதை கேன்சல் பண்ணாங்களே, அப்ப என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாரு, என்ன பண்ணின்னு இருந்தாரு?
ம். ம். ம்.
அப்போ இவர் உண்மையான அதிமுகவா அதிமுக இல்லையா, இல்ல பாஜகவுக்கு சார்ந்து பேசுறாரா அப்படின்ற ஒரு கேள்விகளை எழுப்புது.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
சோ எதுவா இருந்தாலும் டிடிவி தினகரன் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு வேலை செய்யறாரு, அவர் பாஜகவே மாறிட்டாரு, அவர் அதிமுக வந்து பின்புல இல்ல, அம்மாவுடைய வழியில இல்ல அப்படின்றது ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். இல்ல. ம்.
சோ ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஆஹ் இவர் வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால இது சொல்லி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா ஆஹ் திரு எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக கூட கூட்டணி வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணாரு.
ஆமா.
அப்பெல்லாம் வந்து அவர் நிர்பந்தத்துல இருந்தாரு, அவரே சொன்னாரு.
ம்.
அது போல இவரும் ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறாரா சொல்லிட்டு இவருடைய ஆதரவர்கள் சொல்றாங்க.
இருக்கலாம்.
ஆமா சொல்றாங்க. டிடிவி தினகரன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஜெயக்குமார் வந்து சொல்றாரு மதவெறி பிடிச்ச யானை பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு டிடிவி தினகரன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஏன் இது நீங்க பாஜக இருக்கும்போது அது உங்களுக்கு தெரியலையா, மதவெறி பிடிச்ச யானை அப்படின்றது நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கும் போது அவங்க கொண்டு வந்த சட்டங்களுக்கெல்லாம் நீங்க ஆதரிச்சும் போது அவங்க கொண்டு வந்த தீர்மானங்கள்லாம் நீங்க கைத்த கையை கட்டி நின்று பார்க்கும்போது அப்போது உங்களுக்கு தெரியலையா, இப்போ மட்டும் தெரியுதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
ஸோ இவர் கேட்கிற கேள்வியும் நியாயமான கேள்வியா இருக்கு, ஆஹ் அதிமுக தரப்புல இருந்து கேட்கிற கேள்வியும் நியாயமானதா இருக்குது.
ஆமா. நியாயமானதா இருக்கு.
ஸோ இவங்க வந்து அரசியலுக்காக இது மாதிரி ஒரு நாடகங்கள் நடத்துறாங்க, அப்படின்றது பக்காவா வெளியே தெரியுது.
கண்டிப்பா இருக்கலாம்.
அது நம்ம வந்து மக்கள் வந்து என்ன தீர்ப்பு தரப்போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
அரசியல்ல எது நடந்தாலும் சகஜம் தானே அவங்களுக்கு.
ஆமா, கவுண்டமணி சொல்ற மாதிரி அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் வந்து என்ன பண்ணிச்சுன்னா எல்லாருக்கும் சாதாரணமா போயிடுச்சு.
ம். ஆமா.
ஆனா இதை பாக்குற பொதுமக்கள் அவங்களுக்கு தான் என்னன்னா, இவங்க வந்து எதுக்காக இது மாதிரி வந்து டிராமா போடுறாங்க அப்படின்னு modi முதற்கொண்டு modi முதற்கொண்டு என்ன பண்ணா எதுக்கு இது மாதிரி டிராமா போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதை நான் குழப்புற வேலையா இருக்குது.
ஆமா, ரொம்ப குழப்பமா இருக்கும். ஆமா,
ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், மக்கள் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து தெளிவா இருக்காங்க, எந்த வித குழப்பமும் இல்லை. பாஜக வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு போக போறது உறுதியாயிடுச்சு.
உறுதி.
இந்தியா கூட்டணி மத்தியில ஆட்சி அமைக்க போறது மிக மிக உறுதியா போயிடுச்சுன்றதை நம்மளும் நம்புறோம், மக்களும் நம்புறாங்க.
கண்டிப்பா தினேஷ். பட் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு அபிஷியல் ரிசல்ட்டுக்காக நம்ம கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா ஆமா, வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
சரி தினேஷ், எதுவா இருந்தாலும் ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு நம்ம இன்னும் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் வெயிட் பண்ணா போதும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்ச்சியில நம்ம நிறைய விஷயங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டோம்.
நாளைக்கு புது நியூஸ் எடுத்துட்டு வந்து அலசல அலசி ஆராய்வோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சி யூடியூப்ல மாத்திரம் இல்லைங்க, மதிமுகம் தொலைக்காட்சியில டெய்லி காலையில எட்டரை மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்க பேர் ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
மக்களாகிய நீங்கள் பேர் ஆதரவு மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.